காலையிலே வந்த குட் நியூஸ். ரேஷன் அட்டைதாரருக்கு பொங்கல் பரிசு ரூ. 5000. தமிழக அரசு அதிரடி அறிவிப்பு. தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு 2026 பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் தலா 5000 ரூபாய் வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்று மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும், அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்படும் என்று பிரதமர் மோடி சுதந்திர தின விழா உரையில் அறிவித்ததற்கு போட்டியாக பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பை தீபாவளி நாளில் தமிழக அரசு வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக சுமார் 10,000 கோடி ரூபாய் தேவை என்பதால் அதற்கான நிதி ஏற்பாட்டை மேற்கொள்ளுமாறு நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகள் மூலமாக 2.2 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. இன்னும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு 7 மாதங்கள் மட்டுமே இருப்பதால் இந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து 200 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கும் ஆளும் கட்சியான திமுக முடிவு செய்துள்ளது. இதற்கான வாக்காளர்களை கவர்வதற்காக வருகின்ற பொங்கலுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா 5000 ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த செய்தி மக்கள் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.